அனைவருக்கும் வணக்கம். நான் பேசுவேங்க. ஒரு முக்கியமான பதிவு. என்னோட வண்டிக்கு வந்து பெர்மிட் ரினியூவல் பண்ணுறதுக்காண்டி நம்ம வாடிப்பட்டி ஆடியோ போய், வாடிப்பட்டி ஆடியோ என்னோட வண்டி, வாடிப்பட்டி ஆடியோவில் போய் அந்த சூப்பரன் சார் வந்து என்னோட அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து சீல் வச்சு கையெழுத்திட்டு மதுரை நார்த்துக்கு அனுப்பிச்சுட்டாரு. மதுரை நார்த்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அலக்கழிக்க முடியுமோ அவ்வளோ அலக்கழிக்கிறாங்க. இது வந்து எந்த நிலைப்பாட்டில் மதுரை நார்த் ஆடியோ இருக்காங்கன்னு தெரியல. ஒன்று, நம்ம டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சரிபார்த்து நீங்கள் வந்து பெர்மிட் ரினியூவல் பண்ணுறதுக்கு தகுதியான நபர்கள் அப்படின்னு சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புறாரு இங்கே இருக்க சூப்பரண்டு. அங்கே போய் கவுண்டர் நம்பர் 4 தபால் அலுவலர், பதிவு தபால் அலுவலர் அவர்கிட்ட போய் கொடுக்குறோம். அவர் மறுபடியும் கவுண்டர் 6 அனுப்புறாரு, கிளர்க்கு அனுப்புறாரு. கிளர்க்கு எல்லா ஆவணங்களும் சரியா இருக்கு, எப்படியா இவங்க அலைய விடுறது, இவங்க எப்படி டேரெக்டாக வந்து வாங்கலாம் அப்படின்னு புரோக்கர்களுக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரி ஆதரவாக செயல்படுறாங்கன்றது என்னோட குற்றச்சாட்டு. புரோக்கருக்கு ஆதரவாக செயல்படும் வண்ணமாக அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்து இல்லை உங்க அதாவது பெர்மிட் வந்து காலாவதியான பெர்மிட். ஒரு நகைச்சுவை என்னன்னா, பெர்மிட் முடிஞ்சு நான் பையன் ஹாஸ்பிட்டல் வாசல் போய் பண்ண முடியல, பையன் என்ன சொல்ல முடியல, அப்புறம் என்ன வாங்கி உள்ள கொடுத்தாச்சு. காலாவதியான பெர்மிட்ல அந்த 5 வருஷம் முன்னாடி கொடுத்த பெர்மிட்ல சீல் கீழே வச்சு போட்டா மேலே விட்டாங்க. அந்த பெர்மிட் வந்து லைவ்ல கூட காலாவதி ஆயிடுச்சு. அப்புறம் சூப்பரண்ட் பாருங்க, நாங்கள் சூப்பரண்ட் சார் போய் இல்லையே இந்த பெர்மிட் வந்து ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னாரு. என் அனைத்து ஆதார் கார்டு, ஓட்டு card, PAN card, driving licence, RC எல்லாமே என் பேர்ல இருக்கு. எல்லா ஒரிஜினலையும் அவர்கிட்ட கொடுக்குறேன். அப்புறம் அவர்கிட்ட கொடுத்தோன்னே பிரேக் இன்ஸ்பெக்டர் போய் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி வாங்கிட்டு வாங்கன்றாரு. அவர்கிட்ட போய் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி அவரும் சீல் வச்சு அவர் அவ்வளோ சங்கடப்படுறாரு. பிரேக் இன்ஸ்பெக்டர் ஏங்க எல்லாமே சரியா தான் இருக்கு, இதுக்காண்டி ஏன் அவங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்றாரு. பிரேக் இன்ஸ்பெக்டர் வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டு அங்கேயே வச்சு சீல் வச்சு என்னோட ஒரிஜினல் ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணி அம்மா வந்து உள்ள இருக்காரு, வண்டி வண்டி தான் பெர்மிட் வண்டி தான் அனைத்து ஆவணங்களும் சரி பார்த்து உறுதி செய்து சீல் வச்சுறாரு. மறுபடியும் போறேன் 6ஆம் நம்பர் கவுண்டருக்கு கிளர்க் கிட்ட. கிளர்க் என்ன சொல்றாரு, போய் தபால் அலுவலர்கிட்ட கொடுங்க 4ஆம் நம்பர் கவுண்டர்ன்றாரு. 4ஆம் நம்பர் கவுண்டர் போய் சொன்னா அவருக்கு இது கூட தெரியாதா, சரண்டர் ஃபீஸ் அடிச்சு ரெனியூவல் ஃபீஸ் அடிச்சு கொடுங்க அப்படின்றாரு. மறுபடியும் அரை மணி நேரம் வெயிட் பண்ணி மறுபடியும் 6ஆம் நம்பர் கவுண்டருக்கு போறேன். 6ஆம் நம்பருக்கு போன என்ன பண்றாரு, மறுபடியும் தபாலை வாங்கி மறுபடியும் அந்த தபால் அலுவலர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்து போயிட்டு 10 நாள் கழிச்சு வாங்க, ஃபீஸ் அடிக்கல, எதுவும் எந்த முகாந்திரமும் இல்லை. வேணும்னே திட்டமிட்டு அலக்கழிக்கும் விதமாக மதுரை TN 59 மாட்டுத்தாவணி எதிர் மாதிரி இருக்க மதுரை நார்த் ஆடியோ அலுவலக ஊழியர்கள் வந்து திட்டமிட்டு புரோக்கர்களுக்கு பட்டவர்த்தமாக ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நம்ம நேரடியாக போகும்போது நம்ம எவ்வளவு மன உளைச்சல் படுத்தி அலக்கழிக்க முடியுமோ அவ்வளோ அலக்கழிக்கிறாங்க. நான் இப்போ சரிங்க சார், நீங்கள் ஃபார்ம் வாங்கி அக்னாலஜ்மெண்ட் கொடுங்க சார், அக்னாலஜ்மெண்ட் தர முடியாது, நீங்கள் எங்க வேணாலும் போய் சொல்லுங்க அப்படின்னாரு. அங்க இருந்த மணிக்கே முதல்வர் தனிப்பிரிவுக்கு ஒரு மனு அனுப்பினேன். அப்புறம் அந்த மனு அனுப்பிச்சு அந்த அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு நேர மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போனேன். மாவட்ட ஆட்சியர் மேடம் அவர் வந்து மீட்டிங் அவங்களை சந்திக்க முடியல. பதிவு தபாலில் நான் அனைத்து ஆவணங்களையும் சீலிட்ட ஆவணங்களையும் கலெக்டர் ஆட்சியர் எடுத்து பதிவு தபாலில் அவங்களுக்கு ஒரு மனு அனுப்பிச்சிருக்கேன். அடுத்து சேர்ந்து மறுபடியும் நம்ம கமிஷனருக்கு, போக்குவரத்து கமிஷனருக்கு, இணை ஆணையாளருக்கு அவருக்கு அனுப்ப போறேன். போக்குவரத்து அமைச்சருக்கு அனுப்ப போறேன். சென்னையில் இருக்க ஆணையாளருக்கு, தமிழ் ஆணையாளருக்கு அனுப்ப போறேன். இந்த விஷயத்தை நான் கையோட விடுறது இல்லைங்க. நான் வண்டியை ஓட்டலாட்டியும் பரவாயில்ல, மதுரை நார்த் ஆடியோவில் நடக்கும் முறைகேடுகளை சீர் செய்யும் விதமாக ஒரு நடவடிக்கை எடுக்க போறேன். இன்னும் ஒரு 4-5 நாள் கழிச்சு தொடர் உண்ணாவிரதம் மதுரை நார்த் ஆடியோவில் தொடர் உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து அனுமதி கேட்க போறேன். இந்த விஷயத்தை கையோட விடுறது இல்லைங்க. அதனால தயவு செய்து சொல்றேன், இப்படியே விட்டு வேடிக்கை பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம பொழப்பு நாசமாவே போயிடும். ஒரு வீடியோ கேட்கிறேன், 6000 ரூபா வாங்குறாரு. மொத்தமே 900 ரூபா 650 ரூபா முடிவு வரைக்கும் 6000 கொடுக்க முடியும். ஒரு 1000 2000 கேட்டால் கொடுக்கலாம். நம்ம இன்னைக்கு புலத்தனம் பண்ற அளவுக்கு 5000 10,000 லஞ்சம் கொடுத்தா போய் எடுக்கிற அளவுக்கு இருக்கு. அதனால அந்த அலுவலக ஊழியர்கள் வந்து 1 சூப்பரண்டு, 2 நம்ம அந்த 6ஆம் நம்பர் கவுண்டர் கிளர்க்கு, 3 4ஆம் நம்பர் இருக்க பதிவு தபால் அலுவலர், இந்த 3 பேத்து மேலேயும் புகார் கொடுத்துருக்கேன்.